முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்து பயனாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அந்த காட்சிகளை பார்த்தோம். இதில் வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் மற்றும் கே என் நேரு உள்ளிட்டோர் பங்கேற்றிருக்கிறார்கள். மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து நலத்திட்ட பணிகளையும் தொடங்கி வைத்தார். தற்போது உழவுக்கான டிராக்டரை வழங்குவதற்கான திட்டத்தையும் தொடங்கி வைத்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் காத்திருக்கிறார். நந்தினி, இது குறித்த விரிவான விவரங்கள்.
வணக்கம் சரவணன். சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பில் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தை தொடங்கி வைத்ததோடு வேளாண்மை பொறியியல் துறை சார்பில் குறைந்த வாடகையில் விவசாயிகளின் பயன்பாட்டிற்காக டிராக்டர்கள், கொத்து கலப்பைகள் மற்றும் ரோட்டவேட்டர்களை வழங்கி வரக்கூடிய நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் கிராமப்புற இளைஞர்களுக்கு டிராக்டர் இயக்குவதற்கு பயிற்சி அளித்திடுவதற்கான டிராக்டர்களையும் தமிழ்நாடு முதலமைச்சர் தற்போது கொடியசைத்து தொடங்கி வைத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், தலைமைச் செயலாளர், வேளாண்மை உழவர் நலத்துறை செயலாளர் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகள் பங்கேற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தங்களது கூடுதல் தகவல்களுக்கு நன்றி நந்தினி.